Tiruvarur மாவட்டத்தில் சம்பா சாகுபடி பணிகளை விவசாயிகள் தொடங்கியுள்ளனர். வேளாண்மை கூட்டுறவு நிலையங்களில் விதை நெல் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் தனியார் கடைகளில் அதிக விலை கொடுத்து விதை நெல் வாங்குவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். உடனடியாக தமிழக அரசு விவசாயிகளுக்கு உழவு மானியம், விதை நெல் மானியம், உரம் உள்ளிட்ட இடுபொருட்களை தட்டுப்பாடு இன்றி தொடக்க வேளாண்மை நிலையங்கள் மூலமாக வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர்.
விதை நெல் தட்டுப்பாடாக உள்ளது. அரசு மானிய விலையில் அனைவருக்கும் விதை நெல் வழங்க வேண்டும். இந்த ஆண்டு உழவு மானியம் விவசாயிகளுக்கு அரசு வழங்க வேண்டும். விவசாயத்தை நம்பியிருக்கிற இந்த பகுதியில் ஒருபோக சாகுபடிக்காவது அரசு தொடர்ந்து தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் வழங்க வேண்டும். விதை, பூச்சி மருந்து மற்றும் இடுபொருள்கள் அரசு மானியமாக விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
ரூபாய்க்கு தண்ணி வரல. இப்போ சம்பா விதைச்சிக்கிட்டு இருக்கிறோம். விதை வந்து பெரோட்டில் தான் இருக்கிறோம். ஆயிரத்தி முந்நூறுரூவா விதை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் எங்களுக்கு வந்து ஏதோ விதை ஏதாச்சும் எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டில் ஏதோ கொடுக்கணும், மானியமாக கொடுக்கணும். இல்லை அதையும் கொடுக்கலன்னா எங்களுக்கு உரம் கொடுக்கணும் எங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.